அனைவருக்கும் வணக்கம். பதினெண் மேற்கணக்கு நூல்கள், அந்த நூல்களினுடைய சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். எட்டு தொகை பத்து பாட்டு. எட்டு தொகை நற்றிணை நானூறு என்று அழைக்கக்கூடிய நூல். நாயக்கர் கால சிற்றிலக்கியத்தின் முன்னோடியாக இந்த நற்றிணையை பார்க்கலாம். குறுந்தொகைக்கு நல்ல குறுந்தொகை என்று இடம்பெற்றிருக்கிறது. நானூறு தொகை நூல்கள் கொண்டது குறுந்தொகை நானூறு என்று அழைக்கப்படுகிறது. இறைவனை புலவராக கொண்ட இலக்கியம் எது அப்படின்னா அது குறுந்தொகை தான். ஐங்குறுநூறு அந்தாதி இலக்கியத்தின் முன்னோடியாக பார்க்கப்படுகிறது. எட்டு தொகையில் அதிக பாடல்களை கொண்ட நூல் எது அப்படின்னா அது ஐங்குறுநூறு தான். பிற்கால நீதி நூல்களின் முன்னோடியாக இருக்கின்ற நூல் ஐங்குறுநூறு. கலித்தொகையை கற்றறிந்தார் இயற்றும் களி என்று அழைக்கப்படுகிறது. இசைப்பாட்டு, இயற்கை இன்பகளம், கல்வி வளார் கண்ட களி, வெண்பான் நடைத்து இதெல்லாமே கலித்தொகையினுடைய சிறப்புகள். அகநானூற்றை பற்றி சொல்லும் பொழுது அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, பெருந்தொகை நானூறு என்று அழைக்கப்படுகிறது. புறநானூற்றை பற்றி சொல்லும் பொழுது புறப்பாட்டு, புறம், வீர இலக்கியம், தமிழர் வரலாற்று களஞ்சியம், நந்தா விளக்கம், இன்னொரு திருக்குறள், தமிழர்களின் வீர மகாயுக காவியம், தமிழ் கருவூலம், தமிழர்களின் பண்பாட்டு களஞ்சியம், தமிழர் நாகரிகத்தின் தொன்மை உணர்த்தும் இலக்கியம் இதெல்லாமே புறநானூற்றினுடைய சிறப்புகள். பதிற்று பத்து சொல்லும் பொழுது சேரர் வரலாற்று பெட்டகம் எது அப்படின்னா அது பதிற்று பத்து தான். ஆதியும் அந்தமும் இல்லாத நூல் பதிற்று பத்து. அந்தாதி தொடையாலான நூல் இந்த பதிற்று பத்து தான். பரிபாடல் பற்றி சொல்லும் பொழுது ஓங்கு பரிபாடல் என்று அழைக்கப்படுகிறது. தமிழரின் முதல் இசைப்பாடல் எதில் இருக்குன்னா அது பரிபாட்டில் தான். பொருட்கலவை எது அப்படின்னா அது பரிபாடல் தான் பொருட்கலவை என்று அழைக்கப்படுகிறார்கள். பத்துப்பாட்டை பற்றி சொல்லும் பொழுது இயற்கை ஓவியம், பா, பாட்டு என்றதெல்லாம் பத்து பாட்டை தான் சொல்கிறாங்க. திருமுருகாற்றுப்படை புலவராற்று படை என்று அழைக்கப்படுகிறது. பெரும்பாணாற்றுப்படைக்கு பானாறு, மலைவிடுகடாம் கூத்தராற்றுப்படையாகும். குறிஞ்சிப்பாட்டு பெருங்குறிஞ்சி காப்பிய பாட்டு என்று அழைக்கப்படுகிறது. முல்லைப்பாட்டுக்கு நெஞ்சாற்றுப்படை. பத்துப்பாட்டினுடைய மிகச்சிறிய நூல் எது அப்படின்னா அது முல்லைப்பாட்டு தான். பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு என்று அழைக்கப்படுகிறது. மதுரை காஞ்சிக்கு கூடற்றமிழ், ஒரு குறுங்காவியம், மாநகர் பாட்டு என்று சிறப்பிக்கப்படுகிறது. நெடுநல்வாடைக்கு பெருஞ்சுரங்கம், தமிழ்ச் சுரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. சங்க மருவிய கால இலக்கியங்கள் இரண்டு கால இலக்கியம், களப்பிரர் இலக்கியம், நீதி நூல்கள், அரண் அறநூல்கள் காலம், பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த பதினேழு கீழ்க்கணக்கு நூல்களில் நாலடியார் அப்படின்னா வேளாண் வேதம், நீதி இலக்கியம், திருக்குறளின் விளக்கம் என்று நாலடியாரை சிறப்பித்து சொல்லலாம். நான்மணிக்கடிகைக்கு கட்டுவடம், கம்பிவடம், ஆபரணம், துண்டம், கடகம் என்று அழைக்கப்படுகிறார்கள். திரிகடுகத்துக்கு மும்மருந்து நூலாகும். ஆச்சாரக்கோவைக்கு நாற்பால் என்று அழைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.